அயனிச் சமநிலை தாங்கல் கரைசல் என்றால் என்ன? கரைசலின் pH தன்மையானது அமிலம் அல்லது காரம் சேர்க்கப்படும் போது மாறாமல் இருத்தல் தாங்கல் கரைசல் எனப்படும். தாங்கல் கரைசல் என்பது ஒரு வலிமை குறைந்த அமிலம் மற்றும் அதன் இணை காரம் அல்லது ஒரு வலிமை குறைந்த காரம் மற்றும் அதன் இணை அமிலம் ஆகியவற்றை கொண்டுள்ள கரைசல்களின் கலவையாகும். தாங்கல் கரைசலின் வகைகள் யாவை? தாங்கல் கரைசலின் வகைகள்: அமில தாங்க கரைசல், கார தாங்கல் கரைசல். அமில தாங்கல் கரைசல்: ஒரு வலிமை குறைந்த அமிலம் மற்றும் அதன் உப்பு கரைந்துள்ள கரைசல் அமில தாங்கல் கரைசல். அசிட்டிக் அமிலம் மற்றும் சோடியம் அசிட்டேட் ஆகியவை. கார தாங்கல் கரைசல்: ஒரு வலிமை குறைந்த காரம் மற்றும் அதன் உப்பு கரைந்துள்ள கரைசல். அமோனியம் ஹைட்ராக்சைடு மற்றும் அமோனியம் குளோரைடு ஆகியவை கரைந்துள்ள கரைசல் கார தாங்கல் கரைசல் எனப்படும். தாங்கல் திறன் என்பது என்ன அல்லது தாங்கல் எண் என்றால் என்ன? 1 லிட்டர் தாங்கல் கரைசலின் pH மதிப்பை ஓரலகு மாற்றுவதற்காக அக்கரைசலுடன் சேர்க்கப்படும் அமிலம் அல்லது காரத்தின் கிராம் சமான நிறைகளின் எண்ணிக்கை தாங்கல் திறன் அல்லது தாங்கல் எண் என அழைக்கப்படும். தாங்கல் திறன் beta equal to dP by dpH. dP என்பது அமிலம் அல்லது காரத்தின் சமான நிறைகளின் எண்ணிக்கை. dpH என்பது அமிலம் அல்லது காரம் சேர்க்கப்பட்ட பின்னர் pHஇல் ஏற்படும் மாற்றம். தாங்கல் செயல்முறை பற்றி விவரி. தாங்கல் செயல்முறை என்றால் என்ன? தாங்கல் கரைசலில் அமிலம் அல்லது காரம் சேர்ப்பதால் உண்டாகும் pH மாற்றத்தை தடுக்க கரைசலில் ஏற்படும் வேதி வினைகள் மற்றும் அதன் விளக்கம் தாங்கல் செயல்முறை எனப்படும்.